செல்ல குழந்தையே, இன்று ஏகாதசியினுடைய இரவில் உன் கண்களில் உன் வராகி அம்மா பட்டிருக்கின்றேன். தாயானவள் உன் கண்ணில் பட்டது உனக்கான பாக்கியம். பிள்ளையே, இதனை நீ கேட்டு முடித்ததும் நாளை என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். பிள்ளையே, நாளைய விடியலில் அம்மா சொல்கின்ற இந்த இரண்டு பொருட்களை நீ நீரில் போட்டு நீரில் போட்டு குளிப்பாய். ஆனால் அதிர்ஷ்டம் உன் வீட்டு கதவை தட்டுகின்றது. வீட்டு கதவை தட்டுகின்றதோ இல்லையோ, ஆனால் உனக்கு நிம்மதி கிடைக்கும். என் குழந்தையே, நீ செய்கின்ற செயலில் உனக்கு மிக பெரிய தெளிவு கிடைக்கும். என்ன செய்கின்றோம் ஏது செய்கிறோம் என்று அறியாமல் என் பிள்ளை தவிக்கின்ற நேரத்தில் உனக்கான முழுமையான மன தெளிவினை கொடுக்க இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, எத்தனை நாள்தான் இந்த கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் முடிவு கட்டிவிட வேண்டும் அல்லவா? அதிலும் குறிப்பாக இந்த மாலம் மாதம் முழுவதுமே நீ இது போன்று குளித்தால் உனக்கு மிகவும் நல்லது. சில அதிர்ஷ்ட செய்திகள் எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. அதிர்ஷ்ட செய்தி கிடைக்கின்ற என் பிள்ளைகள் எல்லாம் அதை ஒழுங்காகத்தான் வாழ்க்கையில் பின்பற்றி வந்தாலே அவர்கள் வாழ்நாள் எல்லாம் அடை நல்ல விஷயமாக அடைந்து விடுவார்கள். என் குழந்தையை சற்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நான் நான் என்ன சொல்ல போகிறேன், உன் வாழ்க்கையில் எதை தரப்போகிறேன் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். இந்த நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்கள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளைக்கு முதலில் இந்த வாழ்க்கையின் மீது நம்பிக்கையும், இந்த வராகி வாழ் அம்மா நமக்கு நல்லது செய்வாள், அம்மா செய்வதை நான் பின்பற்றினால் நிச்சயமாக நாம் வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த மாதத்தில் ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கும் போது அந்த விஷயத்தை உனக்கு அடுத்தடுத்து நல்ல வெற்றிகரமான செயல்களை செய்வதற்கான அனைத்து முன்னேற்றத்தையும் கொடுக்க நீ தெய்வத்தினை முழுமையாக வழிபட்டு உன்னுடைய முயற்சியை தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சிக்கு நிச்சயமாக பலன் கிடைக்காமல் போகாது என்று உன் தாயானவள் நான் உனக்கு பல முறை சொல்லியிருக்கின்றேன். அதைத்தான் எப்போதும் உன் அம்மா நான் சொல்கின்றேன். உன்னுடைய முயற்சிக்கான வெற்றியை நான் தருவேன். ஆனால் என் குழந்தை அதற்கான சரியான பாதையில் சரியான விஷயங்களை செய்து கொண்டிருப்பாய் என்பது உறுதி.
என்னிடத்திலிருந்து என் பிள்ளை நீ மனம் கோணாமல் பெற்றுக்கொள்வாய். அம்மாவிற்கு என்ன ஆசையோ என் பிள்ளைக்கு கேட்டதை கொடுக்க கூடாது என்று நிச்சயமாக நான் இருப்பதை என் பிள்ளை உனக்காகத்தான் இருப்பேன். வாழ்க்கை சரி செய்து கொடுப்பதற்காக, உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காகவும் அப்படி இருக்கும்போது அம்மா ஒருபோதும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். ஒரு கொஸ் ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் நீ அதை தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். கஷ்டத்தின் மூலமாக இந்த வாழ்க்கையில் நடந்த தொலைந்த விஷயங்களை பெறப் போகின்றது என்றுதான் அர்த்தம். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நீ எல்லாவற்றிற்கும் மேலாக இனி நடக்கவிருக்கின்ற ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை சீர்படுத்தப் போகின்றது, நல்ல நிலைக்கு அழைத்து செல்ல போகின்றது என்றுதான் அர்த்தம். இதையெல்லாம் உணர்கின்ற என் பிள்ளையை வராகின் அருமை நிச்சயமாக தெரியும். அம்மா எந்த நேரத்திலும் உன்னை கண்ணீர் வர வேண்டும் என்று, நீ அழ வேண்டும் என்றும், நீ அழுது புலர வேண்டும் என்றும் நினைத்து இந்த தாயானவள் என் கண்களில் நீர் வழியும் என்பதையும் மறந்து விடாதே. என் பிள்ளை சில நேரங்களில் வருகின்ற சில பிரச்சனைகளால் மனமுடைந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த நேரமெல்லாம் மனதார என்னை அழைத்து பார். நிச்சயமாக முதலில் உன் மனதிற்கு தெளிவு கிடைக்கும். அதன் பிறகு நிச்சயமாக என் பிள்ளை நமக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்கின்ற நம்பிக்கையும் கிடைக்கும். இந்த நம்பிக்கை உனக்குள் முழுமையாக கொடுப்பதுதான் என்னுடைய வேலை என்பதையும் புரிந்து கொள். ஒன்றை நொடியில் அனைத்து விஷயங்களையும் தலைகீழாக புரட்டி போட்டு பேரதிர்ஷ்டத்தை நடத்த முடியும். ஆனால் இது உன் வாழ்க்கை கிடையாது. அப்படி அதிசயம் நடத்த வேண்டும் என்றால் இங்கு யார் வாழ்க்கையிலும் பிரச்சனைகளும் இருக்காது. வாழ்க்கை முதலில் ஏன் வாழ்கிறோம் என்று தெரியாமலே போய்விடும். இந்த வாழ்க்கையை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கவிருக்கின்ற சில விஷயங்களை நீ முதலில் தெளிவாக உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு மன நிறைவான சூழ்நிலைகள் எல்லாம் கிடைக்கும். எந்த நேரத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை கஷ்டப்படாமல் வாழ்ந்து கொண்டிருப்பாய். சரி, நாளைய விடியலில் என் பிள்ளை எதை நீரில் போட்டு குளிக்கப் போகிறாய் தெரியுமா? நாளைய விடியல் உனக்கான வெற்றி விடியல். என் குழந்தையே, முதலில் தம்முடைய மனது தம்முடைய உடல் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உன்னால் எந்த ஒரு செயலையும் தெளிவாக செய்ய முடியும். உன்னுடைய உடல்நிலை சரியில்லாமல் போகிறது என்றாலும் அதற்கு முன்பு நீ சற்று யோசித்துப் பார். உன்னுடைய மனது ஏதாவது ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் திக்கி திணறி கொண்டிருக்கின்றதோ, தவிர்த்து நிற்கிறதோ என்று அப்படி உன் மனதை செய்கிறது என்றால் நிச்சயமாக உன்னுடைய உடல்நிலையானது பாதிக்கப்படும். முதலில் உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்க பழகு. நிச்சயமாக என் பிள்ளை அப்போதுதான் நோய் எதுவும் உனக்கு வராமல் இருக்கும். என் குழந்தை, வேப்ப இலை என் பிள்ளை இல்லத்தில் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, கொஞ்சம் வேப்ப இலையும் கொஞ்சம் மஞ்சளும் கலந்த நீரில் நீ குளித்தால் போதும். உன்னுடன் பிடித்த அத்தனை தீய சக்திகளும் உன்னை விட்டு விலகி உன்னை நெருங்கி வருகின்ற அத்தனை தீய எண்ணங்களும் கொண்ட மனிதர்களும் உன்னை விட்டு விலகி எதுவாக இருந்தாலும் உன்னை நீங்கி உனக்கு நல்ல நிலை ஏற்படும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் உனக்கு இருக்கின்ற அத்தனை விதமான பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்குவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். உன்னுடைய மனநிலை தெளிவாகும். உன்னுடைய மாற்றங்கள் எல்லாம் நல்ல நிலையில் ஏற்படும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து நீ விடுபட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ இந்த சூழ்நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. அதற்கான நல்ல நேரத்தை உனக்கு நான் உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, சுற்றி இருப்பவர்கள் பார்க்கின்ற பார்வைக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவரவர் எண்ணங்கள் அவரவருக்கே போய் சேரட்டும். அவர் பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். அதனால் யாரை பற்றியும் சிந்திக்காமல் என் பிள்ளை யாருடைய பார்வைக்கும் பதில் சொல்லாமல் நீ செய்கின்ற செயல் சரி என்று எண்ணி அதை நீ செய்து கொண்டே இரு. நிச்சயமாக எல்லாம் உனக்கே மிக பெரிய வெற்றியை கொடுக்கும். அடுத்தவர்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்பதும் அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு பதிலடி கொடுப்பதும் உன்னுடைய நேரத்தை தான் நீ வீணடித்து கொண்டிருக்கின்றாய் என்பதை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அற்புதங்களையும் நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இரு. நடந்து கொண்டிருக்கின்றதோ அது நல்லதாகவே நடக்கப் போவதும் உன்னுடைய நல்லதற்குத்தான் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதிலும் குறிப்பாக சிறு குழந்தைகளுக்கு சற்று வெந்நீரில், அதாவது சுடு வெந்நீரில் இந்த வேப்பிலையும் மஞ்சளையும் போட்டு வைத்துவிட்டு அது நன்றாக ஆறிய பிறகு அந்த நீரில் குளிப்பாட்டினால் நிச்சயமாக பிள்ளைகளின் உடலில் எந்த நோய்களும் அண்டாது. பிள்ளைகளின் உடலில் இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகள் கூட சரியாகிவிடும். மிக பெரிய கிருமி நாசினியாக இருக்கக்கூடிய வேப்பிலையும் மஞ்சளும் நிச்சயமாக உடலில் இருக்கின்ற அத்தனை தோல் வியாதிகளும் குணப்படுத்தும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற சில விஷயங்கள் தெரிந்துவிட்டால் என்றால் அதை சரியாக பயன்படுத்தி உன்னுடைய உடல்நிலையை நீ பார்த்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக என் குழந்தைக்கு இந்த மாதத்திற்குள் உடல்நிலையில் மனநிலையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு என் பிள்ளை தொடர்ந்து உனக்கான வெற்றியை பெற தொடங்கிவிட்டாய். தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெற்றுவிட்டால் போதுமல்லவா? இந்த வாழ்க்கையில் என் பிள்ளைக்கு மன மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எல்லா சூழ்நிலைகளும் உன்னை சுற்றி நல்லபடியாக நடக்கும். இந்த வராகினுடைய ஆசீர்வாதங்கள் உன்னோடு இருக்கும் வரை எதை பற்றியும் கவலை உனக்கு தேவையில்லை. எதை பற்றி தேவையில்லாத சிந்தனைகளும் உனக்கு தேவையில்லை. எதை நினைத்தும் வருந்தப்படாமல் இரு. நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நான் கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் எப்போது முழு மனதோடு உண்டு.